வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் பாஸ்டன் மற்றும் லாஸ் ஏஞ்சலஸ் நகரங்களில் இந்திய தூதரகம் புதிதாக அமைக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். செமிகண்டக்டர் உற்பத்தியை மேம்படுத்த இந்தியா அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை மிக முக்கியமானதென்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பத்தாவது காமன்வெல்த் நாடாளுமன்ற கூட்டமைப்பின் இந்திய மண்டல உச்சிமாநாடு இன்று புதுடெல்லியில் நடைபெறுகிறது. இந்திய கடற்படையின் கடல்சார் கருத்தரங்கு இன்று கோவாவில் உள்ள கடற்படை பயிற்சி கல்லூரியில் தொடங்குகிறது. பங்களாதேஷுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் பாஸ்டன் மற்றும் லாஸ் ஏஞ்சலஸ் நகரங்களில் இந்திய தூதரகம் புதிதாக அமைக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள அவர் நேற்றிரவு நியூயார்க்கில் நடைபெற்ற இந்திய வம்சாவளியினர் ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அமெரிக்காவில் வாழும் இந்திய வம்சாவளியினரின் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் விதத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அமெரிக்காவில் உள்ள ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் தமிழ் இருக்கை அமைக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இயற்கையின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருப்பதுதான் இந்தியாவின் பாரம்பரிய அடையாளம் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் கரியமில வாயு வெளியீடு உலக நாடுகளை ஒப்பிடும்போது மிக மிக குறைவு என்று குறிப்பிட்டார். சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மின்சாரம் ஆகியவற்றில் இந்தியா கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அமெரிக்காவின் ஐந்து ஜி அலைக்கற்றை சேவையை விட இந்தியாவில் ஐந்து ஜி சேவை அதிக அளவில் உள்ளதாகவும், தற்போது ஆறு ஜி அலைக்கற்றை வசதியை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக இந்திய கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதத்திலான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்திய வம்சாவளியினர் கலந்து கொண்டனர். மின்னணு சாதனங்களில் மிக முக்கிய பங்களிக்கும் செமிகண்டக்டர் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி, அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் இடையிலான பேச்சுவார்த்தை மிக முக்கியமானதென்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஃபேப் என்று அழைக்கப்படும் செமி கண்டக்டர்களை உற்பத்தி செய்யும் மையம் இந்தியாவில் அமைக்கப்படவுள்ளதென்றும், இந்த மையத்தில் கேலியம் நைட்ரேட், சிலிக்கான் கார்பைட் ஆகியவற்றை பயன்படுத்தி செமிகண்டக்டர்கள் உற்பத்தி செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தை அமெரிக்க ராணுவம் வழங்க இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த செமிகண்டக்டர்கள் இந்திய பாதுகாப்புத்துறை, ரயில்வே, தொலைத்தொடர்பு மற்றும் பசுமை எரிசக்தி துறைகளில் பயன்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐநா சபையின் பொதுக்கூட்டத்தில் இன்று உரையாற்றுகிறார். சிறப்பான எதிர்காலத்திற்கான ஒன்றிணைந்த தீர்வு என்ற தலைப்பில் அவர் உரையாற்றுகிறார். முன்னதாக நேற்று அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய நிறுவனங்களின் முதன்மை செயல் அதிகாரிகளை சந்தித்து உரையாடினார்.
நியூயார்க்கில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அடோப் நிறுவனத்தின் தலைவர் திரு சாந்தனு நாராயண், கூகுள் நிறுவன முதன்மை செயல் அதிகாரி திரு சுந்தர் பிச்சை, ஐ பி எம் நிறுவனத்தின் திரு அரவிந்த் கிருஷ்ணா, அக்சென்சர் நிறுவனத்தின் திருமதி ஜூலி ஸ்வீட் உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கம்ப்யூட்டர், செமிகண்டக்டர் மற்றும் உயிரி தொழில்நுட்ப துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்தும் விதத்தில் விவாதங்கள் நடைபெற்றன. அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி குவைத் பட்டத்து இளவரசர் ஷேக் சாத் சபா அல்காலித் அல் சபாவை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து உரையாடினார். இரு நாடுகளுக்கிடையிலான வரலாற்று ரீதியிலான உறவுகளை வலுப்படுத்தும் விதத்தில் இரு தலைவர்களும் கலந்துரையாடினர். நேபாள பிரதமர் திரு கே பி சர்மா ஒலியையும் சந்தித்து பிரதமர் உரையாடினார். இச்சந்திப்பில் இரு நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பை அதிகரிக்கும் விதத்தில் பல்வேறு துறைகளில் இந்தியா நேபாளம் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான வழிமுறைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. பத்தாவது காமன்வெல்த் நாடாளுமன்ற கூட்டமைப்பின் இந்திய மண்டல உச்சிமாநாடு இன்று புதுடெல்லியில் தொடங்குகிறது. மக்களவைத் தலைவரும் இந்திய மண்டலத்தின் தலைவருமான திரு ஓம் பிர்லா தலைமையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் காமன்வெல்த் நாடுகளின் நாற்பத்தாறு அவைத் தலைவர்கள், துணைத் தலைவர்கள் பங்கேற்கிறார்கள். இந்திய நாடாளுமன்றத்தின் மக்களவை மற்றும் மாநிலங்களவை தலைவர், துணைத் தலைவர்கள் மற்றும் மாநில சட்டப்பேரவைகளின் தலைவர்கள், யூனியன் பிரதேசங்களின் அவைத் தலைவர்களும் இதில் பங்கேற்கவுள்ளனர். அவைகளின் முதன்மை செயலர்கள் மற்றும் உயரதிகாரிகளும் இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்கவுள்ளனர். உள்ளார்ந்த வளர்ச்சியில் நாடாளுமன்ற அவைகள் மற்றும் சட்டமன்றங்களின் பங்கு என்ற கருப்பொருளுடன் இந்த உச்சிமாநாடு நடைபெறுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
இலங்கையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் திரு அனுரகுமார திசநாயக்க புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் இந்த தேர்தலில் போட்டியிட்ட எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சஜித் பிரேமதாசவை விட அதிக சதவீதத்தில் வாக்குகளை பெற்று அதிபராகியுள்ளார். இலங்கை அதிபர் தேர்தலில் எந்த வேட்பாளரும் ஐம்பது சதவீதத்திற்கும் மேல் வாக்குகளை பெறாத நிலையில் இரண்டாம் விருப்ப வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. அதில் திரு அனுரகுமார திசநாயக்கவிற்கு அதிக வாக்குகள் கிடைத்தது. இதனையடுத்து அவர் இலங்கை தேர்தல் ஆணையத்தால் புதிய அதிபராக அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் திரு அனுரகுமார திசநாயக்க இன்று பதவியேற்றுக் கொள்கிறார்.
இலங்கையின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு அனுரகுமார திசநாயகவிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த வாழ்த்து செய்தியில் இந்தியாவின் அண்டை நாடான இலங்கை மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாடு என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளின் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் விதத்திலும் மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் விதத்திலும் புதிய அதிபர் திரு திசநாயகவுடன் இணைந்து செயல்பட தாம் விரும்புவதாக அதில் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படையின் சார்பில் ஐந்தாவது கோவா கடல்சார் கருத்தரங்கு இன்று கோவாவில் உள்ள கடற்படை பயிற்சிக் கல்லூரியில் தொடங்குகிறது. இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய பெருங்கடல் மண்டல நாடுகளுக்கிடையே கடல்சார் பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் ஆண்டுதோறும் கோவா கடல்சார் கருத்தரங்கு நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. இந்திய பெருங்கடல் மண்டல நாடுகளில் பொதுவான பாதுகாப்பு பிரச்சினைகள், சவால்கள் குறித்தும் அதனை திறம்பட கையாள்வதற்கான நடைமுறைகள் குறித்தும் விவாதிக்கப்படவுள்ளது. சட்டவிரோத கடல்சார் குற்றங்களை தடுப்பது மற்றும் மீன்பிடி எல்லைகளில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது உள்ளிட்டவை குறித்தும் இதில் விவாதிக்கப்படவுள்ளது. இரண்டு நாட்கள் நடைபெறும் கோவா கடல்சார் மாநாட்டில் பங்களாதேஷ், இந்தோனேஷியா, மடகாஸ்கர், மலேசியா, மாலத்தீவு, மொரீஷியஸ், மியான்மர், செஷல்ஸ், சிங்கப்பூர், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள் பங்கேற்கின்றன. கென்யா மற்றும் தான்சானியா நாடுகளிலிருந்து பார்வையாளர்கள் இந்த கடல்சார் கருத்தரங்கில் கலந்து கொள்கின்றனர். இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவரும் இ சி ஐ பேராயருமான எஸ்ரா சற்குணம் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது எண்பத்தாறு. பேராயர் மறைவுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். சிறுபான்மையினரின் நலன் பாதுகாக்கப்படவும் அவர்களின் உரிமைகள் வென்றெடுக்கப்படவும் தமது வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு வந்த பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களின் மறைவு கிறிஸ்தவ பெருமக்களுக்கு மட்டுமின்றி சமூக நீதியின் மீது அக்கறை கொண்ட அனைவருக்கும் நேர்ந்த பேரிழப்பாகும் என்று தெரிவித்துள்ளார். அவரை இழந்து வாடும் இ சி ஐ திருச்சபை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். பங்களாதேஷுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வரும் வெள்ளிக்கிழமை கான்பூரில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் பங்கேற்கும் இந்திய வீரர்கள் பட்டியலை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. கேப்டன் ரோஹித் சர்மா தலைமையிலான பதினோரு பேர் கொண்ட குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல், சர்ஃப்ராஸ் கான், ரிஷப் பந்த், துருவ் ஜுரேல், ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், ஆகாஷ் தீப், ஜஸ்பிரித் பும்ரா, யாஷ் தயால் ஆகியோர் இந்த அணியில் இடம்பெற்றுள்ளனர். ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் நடைபெற்ற நாற்பத்தி ஐந்தாவது ஃபிடே செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. சாதனை படைத்துள்ள ஆடவர் மற்றும் மகளிர் அணிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவின் விளையாட்டுத் துறைக்கு இது மிகப்பெரிய உத்வேகம் அளிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வெற்றி இளம் செஸ் விளையாட்டு வீரர்களுக்கு மேலும் ஊக்குவிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தங்களது எல்லைகளை தொடர்ந்து அகலப்படுத்தி இடைவிடா அர்ப்பணிப்புடன் நமது நாட்டுக்கு பெருமை தேடித் தந்துள்ளது நெஞ்சுக்கு இதமளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவின் பாஸ்டன் மற்றும் லாஸ் ஏஞ்சலஸ் நகரங்களில் இந்திய தூதரகம் புதிதாக அமைக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். செமிகண்டக்டர் உற்பத்தியை மேம்படுத்த இந்தியா அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை மிக முக்கியமானதென்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பத்தாவது காமன்வெல்த் நாடாளுமன்ற கூட்டமைப்பின் இந்திய மண்டல உச்சிமாநாடு இன்று புதுடெல்லியில் நடைபெறுகிறது. இந்திய கடற்படையின் கடல்சார் கருத்தரங்கு இன்று கோவாவில் உள்ள கடற்படை பயிற்சிக் கல்லூரியில் தொடங்குகிறது. பங்களாதேஷுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.